Tamil Nadu engineering counselling annauniversity கீழே வரக்கூடிய கல்லூரிகளுடைய கவுன்சிலிங் நடைபெறப்போகுது. அதற்கான counselling date வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. rank list இப்போ போய்கிட்டு இருக்கு. ரேங்க் லிஸ்ட்டில் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்க்கிறதுக்கான டேட்ஸ் கொடுத்து அதற்கான ப்ரொசீஜரும் இப்போது நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ counselling date 22ஆம் தேதியிலிருந்து ஆரம்பமாகுது. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் 7.5க்கும் ஜென்ரலுக்கும் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கான கவுன்சிலிங் முதல் கட்டமாக நடக்க இருக்குது. ஃபஸ்ட்டு 7.5க்கும் அடுத்து ஜென்ரலுக்கும் நடக்க இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் ஜென்ரல் கேட்டகரியில் வரக்கூடிய ஜென்ரல் 7.5 ஒகேஷ்னல் மூணு கேட்டகரிக்கும் ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3ன்னு சொல்லி மூணு ரவுண்டாக நடக்க இருக்குது. இது ஒகேஷ்னலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ரவுண்டு தான் நடக்க இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் மாணவர்கள் மத்தியிலையும் கல்வியாளர்கள் மத்தியிலையும் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போது மெடிக்கல் கவுன்சிலிங் முடியாமல் engineering கவுன்சிலிங் நடக்க போகுது. இதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த கேள்வி. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது engineering அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸில் கொஞ்சம் பேர் மெடிக்கலும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதில் டாப்பர்ஸும் இருப்பாங்க, டாப்பர்ஸ் இல்லாதவங்களும் இருப்பாங்க. இப்போ மெடிக்கல் கவுன்சிலிங் முன்கூட்டியே நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெடிக்கலில் இடம் கிடச்சிது அப்படின்னா மெடிக்கல் போயிடுவாங்க. வெட்டினரி கவுன்சிலிங் நடந்தது அப்படின்னா வெட்டினரி போயிடுவாங்க. அக்ரி போகிறவங்க அக்ரி போயிடுவாங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடி engineering நடக்குது அப்படின்னா இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயங்கர டிலமாவில் இருப்பாங்க. ஐயோ, என்ஜினியரிங்கை விட்டுட்டோம்னா நமக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியும் போயிட மாட்டேங்குது. ஸோ ஃபர்ஸ்ட் engineering நம்ம வந்து எடுத்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து அக்ரியோ வெட்டினரியோ அல்லது மெடிக்கலோ பேராமெடிக்கலோ போய்க்கலாம் அப்படிங்கிற டிசிஷனுக்கு வந்துடுவாங்க. இப்போ engineering எல்லாத்தோட லாஸ்ட் சான்ஸா அப்படின்னு கேட்டால் இல்லை. அவங்களோட ப்ரிஃபரன்ஸில் ஏதாவது ஒன்று இதில் ஃபஸ்ட் இருக்கலாம். மெடிக்கல் அதற்கான வேல்யூ, அவங்களுடைய எய்ம் இதெல்லாமே. பட் மெடிக்கல் கிடைக்கல, திரும்ப அவங்க ரிப்பீட் பண்ண விரும்பல நீட்டு, அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் அவங்க அவங்களுடைய ஃபியூச்சரை இழக்க விரும்பாதப்போ அவங்களுடைய அடுத்த கட்ட சாய்ஸாக நிற்கக்கூடியது engineering தான். engineering மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்னால பெரும் ஆபத்து காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா engineering மட்டும்தான் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டார்கெட் என்னவா இருக்குன்னா இருக்கிறதுலே பெஸ்ட் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய டார்கெட்டாக இருக்கும். அது அண்ணா யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், பிஎஸ்ஜியாக இருக்கலாம், எஸ்எஸ்என்னாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டாப் காலேஜஸில் வந்து அவங்க பிளேஸ் ஆகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கனவாக இருக்கும். பட் நீட்டில் நல்ல மார்க் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் என்ஜினியரிங்லேயும் இதே சேம் அளவுக்கு நல்ல கட் ஆஃப் மார்க் வச்சுருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. அவங்க என்ஜினியரிங்கிற ஒரு சான்ஸை இழக்க விரும்பாமல், ஒரு வேளை மெடிக்கல் கிடைக்கலனா இன்னொரு வருஷத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல, நான் எனக்கான அடுத்த பெஸ்ட் ஆப்ஷனுக்கு போயிடுறேன் அப்படிங்கிற கட்டத்தில் அவங்க engineering சூஸ் பண்ணுவாங்க.
இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, திரும்ப மெடிக்கல் கவுன்சிலிங் நடக்கும். மெடிக்கல் கவுன்சிலிங்கில் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெடிக்கல் கிடச்சதுதான் engineering விட்டுட்டு மெடிக்கலுக்கு போயிடுவாங்க. மெடிக்கலை விட்டுட்டு engineering வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்க கட்ட வேண்டிய ஃபைன் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அவங்க மெடிக்கலை விட்டுட்டு வரமாட்டாங்க. ஆனால் என்ஜினியரிங்கில் அப்படியெல்லாம் எந்த விதமான ஃபைனும் இல்லை. அவங்க டிஸ்கன்டினியூ பண்ணாங்க அப்படின்னா அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க போயிடுவாங்க. ஒரு மினிமம் ஃபீஸ் மட்டும் பிடிச்சிக்குவாங்க. அதுவும் யூஜிசி வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, இந்த டேட்டுக்குள்ளே போக போக விரும்புகிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ், டிஸ்கன்டினியூ பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் ஃபீஸை ரிட்டர்ன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் மெடிக்கலில் சீட் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அதில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் உண்டு. நீங்கள் சைன் பண்ணி இவ்வளவு நான் ஃபைன் கட்டுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு தான் நீங்கள் மெடிக்கலுக்கு போகிறீங்க. அதனால் மெடிக்கல்லேருந்து டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு engineering வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை விட என்ஜினியரிங்கை டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு மெடிக்கல் போகிற ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை கூடுதலாக இருக்குது. இப்போது இவங்க நல்ல காலேஜிலேருந்து வெளியே போகும்போது என்னாகும் அப்படின்னா, அந்த காலேஜ் கிடைச்சிருக்க வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இடத்த இழந்துட்டு வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்படுது. இதை விட மிக முக்கியமான விஷயம், இப்போ இவங்களுக்கு இந்த இடம் கிடைக்காதனால அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய காலேஜை எடுத்திருப்பாங்க. இப்போ இந்த மெடிக்கல் கவுன்சிலிங் நடந்திருந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மெடிக்கலுக்கு போய் இந்த இடம் கிடைக்காத ஸ்டூடெண்ட்ஸ் கீழே இருக்கக்கூடிய காலேஜுக்கு பதிலாக மேலே இருக்கிற காலேஜ் எடுத்திருந்தா அவங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல காலேஜில் இடம் கிடைச்சிருக்கும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்க போகுது engineering counselling முன்கூட்டியே நடந்தது அப்படின்னா. பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரீ எக்ஸாம் வருமா நீட்டுக்கு இல்லையா, மெடிக்கல் கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும், நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரியான குழப்பங்கள் நிறையா இருக்குது. ஜூலை 3வது வாரத்தில் கவுன்சிலிங் இருக்கும், ஸ்டார்ட் ஆகும் யூஜிக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதற்கான எந்த விதமான அறிவிப்பும் இது வரைக்கும் வராத சூழ்நிலையில் மாணவர்களுடைய குழப்பத்திற்கும் பெற்றோர்களுடைய குழப்பத்திற்கும் அர்த்தமில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. டெஃபினட்டாக இது வந்து மிகப்பெரிய கன்சர்ன் தான். கவர்மெண்ட் வந்து இதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணணும். டோட்லேருந்து இதற்கான சரியான ஒரு திட்டமிடுதல் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக engineering மட்டுமே படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அது அமையும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு முன்னால் engineering counselling நடக்கிறதுனால மாணவர்களுக்கு பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.